கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் எட்டு. விஜயநேத்திரன் கேட்ட அனைத்திற்குமே மௌனம் மட்டுமே பதிலாய் கொடுத்தாள் மகிழினி. அவளின் தோள்பட்டையை பற்றியவனோ, சொல்லு, உன்னை தானே கேக்குறேன், சொல்லு, மிருகத்தனமா இருக்கிறவன் தெரிஞ்சு எதுக்காக மேரேஜ் சர்டிபிகேட்ல சைன் பண்ணுன? சீற்றமாய் வினவினான். அவனின் மனமோ அனலாய் எரிந்தது. எதன் அடிப்படையில் தன்னை இவள் எப்படி கூறலாம்? அன்னையும் தன் மீது நம்பிக்கை வைக்காது போய்விட இவளும் தன்னை இலக்கரமாக நடத்த கொந்தளித்தான். சொல்லுடி சொல்லு! ஒருமலாய் கர்ச்சிக்க சர்வமும் நடுங்க அதிர்ந்துதான் போனாள். வார்த்தைகள் வராது தடுமாற அழுத்த பற்றியதில் தோள்பட்டை இரண்டும் வலி எடுத்தது. விடுங்க, விலக முயற்சிக்க. சொல்லுன்னு சொல்றல, அப்போ இந்த சொத்து சுகம் வாழ்க்கை ஆசைப்பட்டுதான் சைன் போட்டியா நீ? அமைதியா இருக்கிறத பார்த்தா அதுதான் உண்மை போல. நான் கூட உன் கண்ணீர் நாடகத்தை பார்த்து இந்த சில நாள்ல நம்பி தொலைச்சிட்டேன்டி. இப்படித்தான் என் அம்மாவையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்ட, அப்படித்தானே? கத்தவே அவளுக்கு அந்த நொடி சினமேறியது. பலமுறை கூறியும் தன்னை எப்படி இவன் நம்பாமல் போகலாம்? அப்படி என்ன இவனுக்கு தன்னை கண்டால் மட்டமான எண்ணம்? மனமோ குமிறியது. சட்டென தன் பலம் கொண்டு தடுத்து உதறியவளோ, அத்தைக்காக மட்டும்தான் கையெழுத்து போட்டனே தவிர வேற எந்த எண்ணமும் இல்ல. மறுபடியும் சொல்றேன், நான் ஒன்னும் விரும்பி இந்த இடத்துக்கு வரல. எப்ப பார்த்தாலும் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யற நீங்க மிருகத்தனம் கொண்டவங்க தானே? உங்க மனசுல கொஞ்சமாவது மத்தவங்களை நினைச்சு ஏதாவது ஒரு நல்லெண்ணம் இருக்கா? மத்தவங்கள விடுங்க, உங்க அம்மா அவங்கள நினைச்சு பாத்தீங்களா? அவங்க இப்போ கூற வந்தவளோ பின் தன்னை திடப்படுத்தி கொண்டு இப்போது பேசுவது வீண் என்ற எண்ணத்தில் அறைக்கு சென்று விட்டாள். ஒவ்வொரு நொடியும் அவளிடம் தான் தோற்று போவதைப் போல் எண்ணம். எதற்கு இப்படி நடக்கிறது? அப்படி என்றால் தவறு தன் மீதுதான் இருக்கிறதா? இல்லை தன் அன்னை தன்னிடம் பாசம் காட்டாததுதான் தவறு? நினைத்தவாறு சோஃபாவில் சரிந்தவனோ அதற்கு மேல் எதையும் யோசிக்க முடியவில்லை. கடந்த காலத்தில் மலர்ந்து கசந்து போன நினைவுகளுக்கு செல்ல மனமில்லை. இனியவளே, நீ என் வாழ்வில் நுழைந்த நாள் முதல் என்றும் எனக்கு விடியல்தான் என்பது போல் ஆதவன் விழி திறந்துவிட இரவு அடித்த போதையில் தலைவலியோ கிண்ணென்று அலறியது. நெற்றியை தேய்த்த விஜயநேத்திரன் கீழே இறங்கி வந்தவாறு, கேசவன் காஃபி கொண்டு வா குரல் கொடுத்து சோஃபாவில் சரிந்தான். அவனின் முன்னே விழிகளுக்கு காகிதம் ஒன்று காற்றிலாட, என்ன இது? யோசனையோடு எடுக்க அதற்கு கீழ் செக் ஸ்லிப் இருந்தது. அதில் அவன் கூறியது போன்றே இரண்டு கோடி எழுதி அவளின் கையெழுத்தும் இருக்கவே வேண்டியது கிடைத்துவிட்ட சந்தோஷம் கொள்ளாது சிடுசிடுப்புத்தான் அதிகரித்தது. தன்னையே அவள் நிராகரித்துவிட அப்படி எப்படி இவள் இவ்வாறு செய்யலாம்? மனமோ உலகலனாய் கொதித்தது. அலுவலகத்தில் அமர்ந்து தன் வேலைகளை பார்த்துக் கொண்டிருந்த மகிழினியின் அறைக்குள் சீருடையில் இல்லாது ஃபார்மல் உடையில் நுழைந்தான் வேந்தன். அண்ணா வாண்ணா. எழுந்து முன்னே வந்து அழைக்க, உன்கிட்ட முக்கியமா பேசணும், அதான் நேர்ல வந்தேன். சொல்லுண்ணா. அத்தை கேஷ் பத்தியா? உட்காருண்ணா.
ஆமா, நீ அந்த லேப்டாப் எடுத்துட்டு வா என்றதும் அவளும் எடுத்துக்கொண்டு வந்து அண்ணனின் அருகில் அமர்ந்தாள். நீ என்னன்னா இந்த நேரம் யூனிஃபார்ம்ல இல்லாம வந்திருக்க? அத அப்புறம் சொல்றேன், அத கொடுமா என கூறி லேப்டாப்பை வாங்கி கொண்டு அந்த பென்டிரைவை அதில் பொருத்தி எதையோ செய்து கொண்டிருந்தான். என்ன பண்ற? சத்தியவதினி மேடம் இறந்த அன்னைக்கு யார்கிட்ட பேசினாங்க அப்படிங்கிற கால் டீடைல்ஸ் கண்டுபிடிச்சு அதோட ஆடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன். உண்மையாவா? சீக்கிரம் போடு. இதோ ஒரு நிமிஷம் என கூறி அதனை போட்டு காட்ட அதில் முதலில் அலுவலகம் தொழில் சம்பந்தப்பட்ட கால்ஸ் வந்திருக்கவே பின் சிலரிடமிருந்து மிரட்டல் கால்ஸ் வந்திருந்தது. இங்க பாருங்க சத்தியவதினி மேடம், உங்களுக்கு எதுக்கு அந்த கவர்மெண்ட் டெண்டர் ஏற்கனவே நீங்க அதிகமா எடுத்துட்டீங்களே, இதை ஒழுங்கா விட்டுருங்க. இல்ல அப்படின்னா அப்புறம் பின்னாடி நீங்க தான் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் எப்படி பிரச்சனை பண்ணுவேன்னு. ஒரு நிமிஷத்துல உங்களை காலி பண்ண வேண்டியதா இருக்கும், அதையும் பாத்துக்கோங்க. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, என்கிட்ட அதிகாரம், பணப்பலம், ஆள் பலம் எல்லாமே இருக்கு என சிறு துளி கூட பயமில்லாது கூறி வைத்தாள் சத்தியவதி. அவருக்கு இந்த மாதிரி அழைப்பு அடிக்கடி வருவதுதான் என்பது அவரின் குரலிலே தெரிந்துவிட்டது. பின் மாலை நேரம் போல் அன்று, என்ன சத்தியவதினி, எப்ப நான் சொன்னதை செய்ய போற? உன் மகனோட உயிர் என் கையில இருக்கு பாத்துக்கோ. இந்த நிமிஷத்துல இப்ப நினைச்சா கூட போட்டு தள்ளிடுவேன் உன் மகனை. அப்புறம் நீ ஆசையா வளர்த்த மகன் உனக்கு இருக்க மாட்டான். இப்ப உனக்கு உன் மகன் எங்க இருக்கான், என்ன பண்றான் அப்படிங்கிற வீடியோ அனுப்புறேன் பாரு. நம்பலைன்னா அத பாரு, புரியும் உனக்கு என கூறி அலை அலைபேசியை கட் பண்ண அடுத்த பத்து நிமிஷத்தில் சத்தியவதனிடமிருந்து தானாகவே அழைப்பு சென்றிருக்கிறது. அதில், எதுக்கு நீங்க என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்க? என் மகனை மட்டும் ஒண்ணும் பண்ணாதீங்க. அவளுக்கு இந்த பிசினஸ் மேல ஆர்வமே இல்ல, அதனாலதான் ஃபாரின் போறேன்னு சொன்னது நானும் அனுப்பிச்சு வச்சேன். அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனை ஏதாவது பண்ணா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் என தவிப்பு கலந்த மிரட்டலோடு கூற, இப்படித்தான் செய்கிறேன்னு சொல்றேன், ஆனா செய்ய மாட்டிக்க. ஒருவேளை நீ உயிரோடு இல்லாம இருந்தா நடந்திருக்குமா? இப்ப உனக்கு என் உயிர் முக்கியமா உன் மகன் உயிர் முக்கியமா? ரெண்டுமே முக்கியம்னா நான் கேட்டதை கொடுத்துரு. முடியாது, நீங்க நினைக்கிறது நான் செத்தாலும் நடக்காது. என் மகனுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் சின்ன கல் கூட என் மகன் மேல பட விட மாட்டேன். அப்படி இருக்க நீங்க அனுப்புன அந்த பிளாக்மெயில் வீடியோ பார்த்து ஏன் கால் பண்ணீங்கன்னு நினைக்கீங்களா? முடிஞ்சா என்னை விட ஒரு ஸ்டெப் முன்னேறி காட்டுங்க, பாத்திரலாம். இந்த சத்தியவதினி எப்பவும் முன்னேறிக்கிட்டு தான் இருப்பாளே தவிர ஒரு நாளும் கீழே இறங்க மாட்டா. நான் பின்தங்கி தோல்வி அடைஞ்சதா சரித்திரமே இல்ல. உங்க நேரத்தை வீணாக்காதீங்க மிஸ்டர். எங்கேயோ இருக்கிற என் மகனை நீங்க டார்கெட் பண்ணும்போது உங்க கூடவே உங்க பக்கத்துல இருக்கிற உங்க குடும்பத்தாளுகளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாமலா இருக்கும். இந்த சத்தியவதனி எந்த எல்லைக்கு போக தயங்க மாட்டா, வச்சிடுறேன் என கூறி சத்தியவதனியின் அழைப்பு துண்டித்தது. அதன் பிறகு இரவு கேசவன் உணவுன்னு அழைத்தது, மகனிடம் அக்கறையாய் பேசியது, பின் தன்னிடம் நீண்ட நேரம் பேசியது இதுவே ஆடியோவாக பதிவாகி இருக்க முழுவதையும் இருவரும் கேட்டு முடித்தனர். என்னன்னா ஏதாவது க்ளூ கிடக்கும்னு நினைச்சா ஒண்ணுமே கிடைக்கலையே.
ரெண்டு காலோலையும் தொழில் போட்டியாளர்கள் மிரட்டினதுதான். இதுக்கு சத்தியவதனி மேடம் பயப்படல, எதிர்த்து தான் இருந்திருக்காங்க. அப்புறம் எப்படி எதை வச்சு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், இறந்திருப்பாங்க? அதை விட இதுல ஏதோ இருக்கு மகிழ். ஆமாண்ணா, அத்தை ஹார்ட் அட்டாக்ல இறந்தது மாதிரியே இல்ல. அந்த டாக்டர் சொல்றதும் பொய் தான். ரிப்போர்ட் கூட பக்காவா பொய்யா ரெடி பண்ணிருக்காங்க. எந்த டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. நேத்து கூட ஃபேமிலி டாக்டர் நம்பர் கண்டுபிடிச்சு கால் பண்ணி கேட்டா அவர் கூட சடனா வர்ற வாய்ப்பு இருக்கு, ஆல்ரெடி ஒரு தடவை உங்க அத்தைக்கு வந்திருக்கல ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னால் நூறு சதவிகிதம் சொல்ல முடியும் அத்தை இறந்தது ஹார்ட் அட்டாக்ல இல்ல. சரி அதை விட நீ எதுக்கண்ணா ஏதோ இருக்குன்னு சொல்ற? மகிழ், இப்ப நான் விசாரிக்கிறது என்னோட ஹையர் ஆபீசர் யாருக்குமே தெரியாம மறைமுகமாத்தான் இந்த கேஸ் ஹேண்டில் பண்றேன். எதுக்கண்ணா? சத்தியவதினி மேடம் இறந்த ஒரு வாரத்துல நான் இந்த கேஸ் தோண்டி துருவ ஆரம்பிச்சேன். அப்ப டிபார்ட்மெண்ட்ல அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, முடிஞ்சதை தோண்டி என்ன பண்ண போற, இருக்கிறத முடி முதல்ல, தேவையில்லாத செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு கட்டளையா சொல்லி என்னை கட்டி போட்டுட்டாங்க. அதே மாதிரி நான் விசாரிச்சதை கண்டுபிடிச்சு வார்னிங் கொடுத்தாங்க. அதான் இப்ப தெரியாம மறைமுகமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ணா என்னை மன்னிச்சிரு, எனக்காக தானே நீ உன்னோட வேலையில ரிஸ்க்ல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்க. ஹேய் என்ன மகிழ் நீ இப்படி சொல்ற? சத்தியவதினி மேடம் இல்லைன்னா நீ, நான், அம்மா எல்லாரும் இருந்திருப்போமா? அப்பா இறந்ததுக்கு அப்புறம் மேடம் அம்மாவை வேலைக்காரியாவா பார்த்தாங்க சொல்லு? நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் உன்னை படிக்க வச்சது எல்லாமே அவங்க தானே. அவங்க எப்படி இருந்தாலும் நமக்கு நல்லதுதாமா பண்ணிருக்காங்க. அதுக்கு நீ இப்ப விசுவாசமா உன் வாழ்க்கையை கொடுத்த மாதிரி நான் என் உயிரை கொடுத்தாலும் தப்பு இல்ல. நிச்சயமா இதை கண்டுபிடிச்சு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். சரி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? எனக்கா? ஏன் அண்ணா அப்படி கேக்குற? இல்ல ஆரம்பத்துல இருந்தே விஜய்க்கு உன்னை பிடிக்காது, இப்ப வேற நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கீங்க. அவன் ஏதாவது உன்னை டார்ச்சர் படுத்தினா என்கிட்ட சொல்லு என கூறிய நொடி சிரித்தே விட்டாள். என்னாச்சுடா? ஒண்ணும் இல்ல, விஜய் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைன்னா அவனுக்குள்ள ஏதோ இருக்கு. அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும், அதை நான் பாத்துக்கிறேன். சரிடா, நான் கிளம்புறேன். நானும் அந்த டாக்டர் கிட்ட ஒரு தடவை மப்டியில போய் விசாரிச்சுட்டு சொல்றேன் என கூறி சென்று விட விஜயநேத்திரனை நினைத்தவளின் இதழிலோ புன்னகை அரும்பியது. ஏன் இந்த மாற்றம் என அவளுக்கே தெரியவில்லை. நாட்கள் சென்று அன்று வெள்ளிக்கிழமை வந்துவிட அலுவலகத்திலிருந்து மாலை நேரம் போல் பரபரப்போடு வீட்டுக்கு வந்தாள் மகிழினி. ஒரு மணி நேரம் கடந்து விநாயகம் மகனின் வரவேற்புக்கு செல்ல டிசைனர் புடவை ஒன்றை நேர்த்தியாக உடுத்து எளிமையான புடவைக்கு ஏற்ற அழகான ஒப்பனைகள் செய்து கீழே வர அதே நேரம் உள்ளே நுழைந்தான் விஜயநேத்திரன். இதுநாள் வரை ஜீன்ஸ் டாப், லாங் குர்த்தி இப்படியே அணிந்தவளை கண்டவனோ முதல் முறையாக இப்போதுதான் புடவையில் கண்டான். நீ உடுத்திய புடவையாலோ என்னவோ என் மனம் உன் அழகினை வர்ணிக்க நினைக்கிறதே. மெல்லிய கூடை இடையில் விலைகள் தவழ்வது போல் என் கரங்கள் தவழாதா?
எந்த உலகத்தில் இருந்து இன்று நீ பிறந்து வந்தாய்? இத்தனை நாள் எங்கிருந்தாய் பெண்ணே? மனமோ அவளைக் கண்டு என்னென்னவோ நினைக்க ஒரு நொடி ரசித்த பார்வையை சட்டென தாழ்த்தி கொண்டான். அவன் தன்னை கண்டதை கண்டும் காணாதது போல் அவனை தாண்டி சென்றாலே தவிர ஒரு வார்த்தை கூட எங்கு செல்கிறேன் என கூறவில்லை மகிழினி. மெல்லிய கொலுசொலி ஓசையோடு வீட்டினை விட்டு வெளியேறிவிட சோஃபாவில் சரிந்து பின்னே சாய்ந்து விழிமூடியவளுக்கு முதலில் அவளின் அழகு கொள்ளையடிக்க வைத்தது. இத்தனை நாட்களில் ஒரு நாள் கூட முகத்தினை தவிர அவளின் அழகினை கண்டதில்லை. ஆனால் இன்றேனோ அவளின் பேரழகு போதை ஏற்றும் உணர்வுதான். இவ்வளவு அழகாக கிளம்பி அப்படி எங்க போறா? என்னை தாண்டி தானே போறா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாளா? திமிரு பிடிச்சவ. அதிகாரம் தான் கிட்ட இருக்கிற ஆணவத்துல தானே பணத்தை தூக்கி கொடுக்கறான். இருக்கட்டுமே. மனமோ நொடியில் மாறி அவளை எண்ணி கருக, அதற்கு மனசாட்சியோ, அடே நீ தானே கேட்ட பணம் வேணும்னு, இப்ப எப்படி சொல்ற எதிராய் வாதிட்டது. ஆமா கேட்டேன், ஆனா அதுக்கு ரெண்டு வழி கொடுத்தேன்ல, அதை தேர்ந்தெடுத்துக்கலாம்ல. பிடிக்கலன்னா இவளை யார் இதெல்லாம் பார்க்க சொன்னா, போக வேண்டியதானே. கடமை உணர்ச்சியில பொங்குறதுன்னு நினைப்பு இவளுக்கு. தன் மனப்போக்கிலே திட்டிக் கொண்டான். நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் விநாயகம் தன் மகனின் வரவேற்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்க சொந்தங்கள், தெரிந்தவர்கள், தொழில் சார்ந்தவர்கள் அனைவருமே வந்திருந்தனர். வரதன், ஆதிகேசவன் இருவருமே வந்திருக்க அவர்களை வரவேற்று பேசிக் கொண்டிருக்க, என்ன ஆதிகேசவன் சார் உங்க மருமகனை காணும்? சட்டென வரதன் கேட்கவே குழம்பினார். என்ன சார் இப்படி விழிக்கிறீங்க? இல்ல என் மருமகனை இப்ப இன்வைட் பண்ணீங்க, அந்த சத்தியவதனியோட மருமக உங்களுக்கு மருமக தானே, அத சொன்னேன் என்றதும், குடும்ப உறவெல்லாம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு, இதத்தான் பலமுறை சொல்லிட்டேன்ல என்றார் ஆதிகேசவன். சும்மா கேட்டேன் சார், உங்களுக்கு பத்தி எங்களுக்கு தெரியாதா? இன்வைட் பண்ணிருந்தோம்ல அதான் கேட்டேன், மீடியாக்காரங்களை வேற கூப்பிட்டுருக்கேன் என விநாயகம் கூற அதே நேரம் உள்ளே அழகிய வண்ண குவியலாய் நுழைந்தாள் மகிழினி. அவளை கண்ட அங்கிருந்த ஒருவனின் விழிகளோ மையல் குடிகொண்டு மனமும் சேர்ந்து அவளிடம் மயங்க துடித்தது. இதோ வந்துட்டா அந்த பொண்ணு என்க அப்போதுதான் தொழில் போட்டியாளர்களான வரதன், ஆதிகேசவன் இருவரும் அவளை சந்தித்தனர். விநாயகம் வரவேற்கும் அனைவரையும் மீடியாக்காரர்கள் போட்டோஸ் எடுத்து கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தனர். அடடா வாங்க வாங்க இன்முகமாய் முன்னே சென்று தன் கரம் நீட்டி வரவேற்க பதிலுக்கு கரத்தினை கொடுத்து குலுக்கி கொண்டாள். நீங்க வந்தது சத்தியவதனி மேடம் வந்த மாதிரியே இருக்கு, வாங்க உள்ள என வரவேற்று விநாயகம் செய்தியாளர் ஒருவனிடம் சைகை செய்ய அவனோ படைகளை அழைத்துக் கொண்டு முன்னே வந்தான். அவனை தொடர்ந்து மற்ற செய்தியாளர்களும் முன்னே வந்து கேள்வியாய் கேட்க ஆரம்பித்தனர். ஒரு நொடி அவர்களின் வருகையை எதிர்பாராது திடுக்கிட்டாள்.
ஹலோ மேடம், இப்ப நீங்க தான் ஆர்எஸ் குரூப் ஆஃப் கம்பெனி எம்டியா? எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த பொசிஷன்? உங்களோட அத்தை போல நீங்களும் இதை சிறப்பா ரன் பண்ணுவீங்களா? புதுசா ஏதாவது அப்டேட் கொண்டு வந்திருக்கீங்களா? உங்களை மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க என்று மாறி மாறியாய் கேள்வியாய் கேட்டு போட்டோவும் வளைத்து எடுக்க தடுமாறித்தான் போனாள். தன்னை அறிமுகப்படுத்தும் போது கூட முதலில் ஏற்பாடு செய்து அதற்காக தயாராக இருந்தாள். ஆனால் இன்றோ இப்போது திடுக்கிட்டு கேட்கவும் ஒன்றும் பதில் கூற முடியாது திகைத்தாள். அதனை கண்ட வரதன், விநாயகன், ஆதிகேசவன் மூவருக்குமே அப்படி ஒரு ஆனந்தம். கண்டவாறே இருக்க ஒரு நொடிதான் பின் தன்னை திடப்படுத்தி கொண்டாள். இப்படி எல்லாரும் ஒரே நேரமா கேட்டா நான் எப்படி பதில் சொல்லுவேன்? ஒவ்வொருத்தரா கேளுங்க, கண்டிப்பா சொல்றேன். புன்னகை முகமாக கூறவே மறுபடியும் அதே கேள்வியை கேட்க ஆரம்பித்தனர். அவளும் அதற்கு ஒவ்வொன்றாக பதில் கூறிக்கொண்டிருக்க திடீரென, நீங்க சத்தியவதனியோட மருமக அப்படின்னா எதுக்காக மேடம் இருக்கும் போது பிசினஸ் பார்க்க வரல? நீங்க எதுக்காக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க? ஒரே மகனான உங்களோட ஹஸ்பண்ட் இருக்கும் போது எதுக்காக நீங்க தொழில பாக்குறீங்க? அதிர்வினை தனக்குள் மறைத்து கொண்டாள். தன்னுடைய பர்சனல் பற்றி இவர்கள் எவ்வாறு கேட்கலாம்? உள்ளுக்குள் உதித்த எரிச்சலை அடக்கி கொண்டு, அதான் என் அத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருக்கும் போது நான் ஏன் வரணும்? அதுவும் இல்லாம நாங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல. முதல்ல ஏத்துக்கல, அதுக்கப்புறம் தான் ஏத்துக்கிட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கு பிசினஸ் பாக்குறதுல விருப்பம் இல்ல. ஏன் ஒரே பொண்ணா இருந்தா எதையும் பார்க்க முடியாதா என்ன? என் அத்தை அவங்களுக்கு இருந்த தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே எனக்கும் இருக்கு. நிச்சயமா நான் ஜெயிப்பேன் உறுதியோடு கூறினாள். இந்த வருஷம் நடக்க போற the times business அவார்டுக்கு நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்? இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட அத்தை தான். உறுதியா சொல்றேன், அவங்களுக்கு இந்த அவார்ட் கிடைக்கும் என அத்தையை நினைத்து கொண்டு கர்வமோடு கூறினாள். என்ன கேள்வி கேட்டாலும் அவள் மடக்கி விடுவதை கண்ட ரிப்போர்ட்டர் ஒருவன், உங்களோட ஹஸ்பண்ட் எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன் அவங்க இங்க வரல? எங்க என் அத்தையோட இழப்ப அவரால் இன்னும் தாங்கிக்க முடியல, அதனாலதான் எங்கேயும் வெளியில வர மாட்டேக்கார் என கூறி நின்றால் கேள்வி கேட்டுக்கொண்டேதான் இருப்பார்கள் என்ற எண்ணத்தில் சற்று விலக கூறி சென்று விட்டாள். விநாயகம் ஏற்பாடு செய்து வைத்திருந்த ரிப்போர்ட்டரை கண்டு முறைக்க அவனோ தலையை தாழ்த்தி கொண்டான். பின் விழா ஆரம்பிக்க அனைவருக்கும் மேடையில் தன் மகன் மருமகளை அறிமுகப்படுத்தி வைத்தார். சிறிது நேரம் சென்று வந்தவர்களும் வாழ்த்து கூற கூட்டம் சற்று அதிகமாக இருப்பதால் பொருத்தி இருந்து பொறுத்திருந்து வாழ்த்து கூறலாம் என்ற எண்ணத்தோடு காத்திருந்தாள் மகிழினி. ஹலோ மகிழினி, எப்படி இருக்கீங்க என்ற குரல் தனக்கு பின்னே கேட்க திரும்ப அங்கே ஷர்வானி உடையில் நின்றிருந்தான் தருண். இவனா? இவனை எப்படி நான் இத்தனை நாள் மறந்து போனேன்? அன்னைக்கு வந்து ஆபீஸ்ல மிரட்டிட்டு போனான்ல, ஒருவேளை அத்தை இறந்ததுக்கு இவன் காரணமா இருக்குமோ? இந்த பிசினஸ் எதுவும் உனக்கு தேவையா, விட்டுட்டு போயிடலாம்னு சொல்லி தன் குடும்பத்தை சொல்லி எல்லாம் மிரட்டினானே.
எண்ணிக்கொண்டு அமர்ந்திருக்க, என்ன மகிழினி அப்படி ஷாக்கா பார்த்த மாதிரியே இருக்கீங்க? என்ன இங்க பாப்போம் நீங்க எதிர்பார்க்கலையோ? இந்த சாரி செம்ம அழகு, கார்ஜியஸ் லுக்கா இருக்கீங்க வர்ணித்து அவளின் வதனம் கண்டு கூறவே அருவருப்பாய் உணர்ந்தாள். ஸ்டாப் it, இப்படி பேசுறத நிறுத்துங்க. ஏன் உண்மையை தானே சொன்னேன். விஜய்க்கு பதிலா நான் மட்டும் உன் ஹஸ்பண்டா இருந்திருந்தா இந்த நேரம் அப்படியே உன்னை முழுசா என்ன கனவுல மாத்திருப்பேன் கூறியவாறே அவளின் கரத்தினை பற்ற பட்டன உதறி எழுந்தவளோ சகிக்க முடியாது அங்கிருந்து சென்றாள். மேடையை நோக்கி சென்றவளோ கொண்டு வந்த பரிசு பொருட்களை கொடுத்து வாழ்த்து கூறி கீழே இறங்கி வர விநாயகம் முன்னே வந்து நின்று கொண்டார். என்னம்மா அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க போல? ம் ஆமா சார். இருங்க சாப்பிட்டு போங்க, அதுக்கு முன்னாடி என்னோட பார்ட்னர்ஸ் எல்லாத்தையுமே நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், வாங்க என கூறி ஆதிகேசவன் வரதன் இருந்த இருக்கைக்கு அழைத்து சென்றார். அருகில் மகிழினி வருவதை கண்டதுமே வேகமாய் போலியான இன்முகத்தோடு எழுந்து அவளை வரவேற்றனர். Welcome welcome, வாங்க. வரவேற்க இருவரின் ஓர் குரல் மட்டும் கேட்டதில் வித்தியாசம் தெரியாது அவளும் புன்னகைத்தாள். பெரியவர்களாக இருக்கும் இவர்களுக்கு மத்தியில் தான் சமமாக நிற்பது கர்வமாக இருந்தாலும் இன்னும் தன்னை துளைக்கும் தருணின் பார்வையில் எரிச்சலானாள். இந்தாங்க இந்த ஜூஸ் குடிங்க வரதன் கூறி தங்களின் முன்னிருந்த மதுபானம் கலந்த ஜூஸ் ஒன்றினை ஊத்தி கொடுக்க அவளும் அதனை வாங்கி பருக ஆரம்பித்தாள். இங்கிருந்து செல்வது மட்டுமே அவளின் எண்ணமாக இருக்க குடிக்கும் போது வித்தியாசம் கூட கண்டறிய முடியவில்லை. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆதிகேசவன் கேட்க அவளோ தெரியாதென தலையசைத்தாலும் அந்த குரலை எங்கோ கேட்டது போல் உணர்ந்தாள். உன் மாமனாரோட அண்ணன் ஆதிகேசவன்மா என்க. அதன் பின்னேதான் அன்னை கூறியது சொந்தமெல்லாம் இருக்கிறது என்பது நினைவுக்கு வந்தது. சாரி சார், இதுக்கு முன்னாடி மீட் பண்ணல, அதான் தெரியாம இருந்துட்டேன். It's okay மருமகளே. அப்புறம் கம்பெனி எல்லாம் எப்படி போகுது? அவளை செல்ல விடாது பேச்சு கொடுக்க நினைத்தது போன்றே அடித்த போதை மேனியில் வேலை செய்ய ஆரம்பித்தது. அதனை குடிகாரர்களாக இவர்களால் நன்கு உணர முடிந்தது. அவளிடம் இருக்கும் தடுமாற்றத்தை கவனித்துக் கொள்ள விஜயநேத்திரன் வராதது வேறு அவர்களுக்கு தூதுவாக இருந்தது. சரி சார், நான் கிளம்புறேன் என்க. சாப்பிட்டு தான் போகணும். வகை முறையில் வைத்திருந்த உணவினை கண்டு வரதன் கூறவே சரி என்றவாறு அவளும் மெல்ல எழுந்து தடுமாறி சென்றாள். சிரிப்போடு அவளையே கண்டவாறு இருக்க பிளேட்டினை எடுத்து உணவினை பரிமாறி திரும்பும் போது அதனை கொட்டிவிட்டாள். உடனே அங்கிருந்த அனைவருமே அவளை காண அங்கிருந்த இருக்கையை இறுக பற்றியவளோ வெளியை கூட திறக்க முடியாது, கால்களோ தரையில் நில்லாது போல் தத்தளித்தாள். என்னம்மா என்னாச்சு கேட்டவாறு வந்த விநாயகத்திடம் வார்த்தைகள் உளர மன்னிப்பு வேண்டவே அவரோ அனைவருக்கும் கேட்கும் வண்ணம் அவள் மது அருந்திருப்பதை அவளிடமே கேட்டார்.
சத்தியவதனி மருமக சத்தியவதனி மாதிரியே இருப்பான்னு நாங்க எல்லாரும் நினைச்சா இப்படி சரக்கடிக்கிற பொண்ணாலாம் இருக்கா? என் பொண்ணு மாதிரி நீ சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதம்மா. என்ன பழக்கம்மா இதெல்லாம்? பொம்பளை பிள்ளைகளுக்கு சரக்கெல்லாம் தேவையா? இல்ல இல்ல நான் சரக்கு. தடுமாற அனைத்து மீடியாக்காரர்கள் அவளைத்தான் புகைப்படம் எடுத்தனர். அதனை உணர்ந்தவளோ விலகிச் செல்ல நினைக்க நடக்க கூட முடியவில்லை. அணிந்திருந்த புடவை வேறு தடுக்கியது. இரண்டடி வைத்தவளோ தலை சுற்ற கீழே விழப்போக ஓர் வளைய கரம் அவளை கீழே விடவிடாது தாங்கியது. நன்றி.